வணக்கம் நண்பர்களே, welcome to pvms world channel. So ரீசெண்டாக நாங்கள் போயிருந்த இடம் தான் வந்து முக்கூடல் ஆறு, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆறுன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஆற்றுக்கு போயிட்டு வந்த எங்களோட அனுபவம் எப்படி இந்த இடத்த ரீச் பண்ணலாம், இந்த ஆறில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம என்னெல்லாம் நம்ம முக்கியமாக நம்ம வந்து இந்த ஒரு ஆறுன்னு சொல்லி நம்ம நினச்சோம்னா என்னெல்லாம் நினைக்கிறோமோ இப்படிப்பட்ட எல்லா அம்சங்களுமே பொருந்திய ஒரு அழகான இடம் தான் வந்து இந்த முக்கூடல் ஆறு. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அப்டேட் எல்லாம் உங்களை நோக்கி வந்து சேரும். அதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இதாங்க ஆலங்குளம். ஆலங்குளங்கிற ஊரை தான் நம்ம தாண்டி போய்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து தென்காசி டு திருநெல்வேலி போகிற பாதையில் இருக்கிற ஊர் தான் இது. ஸோ நாங்கள் எப்படி வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாங்கள் வந்து கடையநல்லூர்லேருந்து கிளம்புனதுனால கடையநல்லூர், சுரண்டை, ஆலங்குளம், அதுக்கப்புறமா வந்து முக்கூடல் அப்படின்னு போய் ரீச் ஆகிறோம். நீங்கள் தென்காசிலேருந்து வந்தாலும் தென்காசிலேருந்து ஆலங்குளம் வந்துட்டு அங்கேருந்து இந்த இடத்த வந்து நீங்கள் ஈஸியாக ரீச் பண்ணலாம். அடுத்தது வந்து இந்த ஊருக்கு ஏன் முக்கூடல் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, மூன்று ஆறுகள் சேர்ந்ததுனால முக்கூடல் அப்படின்னு ஒரு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. மூன்று ஆறுகள் அப்படின்னா தாமிரபரணி, மணிமுத்தாறு, அதே மாதிரி கடனா நதி, இது மாதிரியான நதிகள்லாம் இணையிறதுனால இதுக்கு இப்படி ஒரு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. மணிமுத்தாறுக்குன்னு நிறைய ஸ்பெஷல் இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய சில கோவில்கள்லாம் பார்த்திங்கன்னா பழங்காலத்தை சேர்ந்தவை அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து கோயிலுக்கு போகல, பட் ஆனால் அங்கே பக்கத்தில் நிறைய கோயில்களை பார்த்தோம். ஸோ இன்னொரு நாள் வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு அதை பற்றி ஒரு விழாக்கு போடுவோம். ஸோ அடுத்தது வந்து இந்த இடத்த எப்படி ரீச் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து இது டிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து திருநெல்வேலியிலேருந்து கிளம்புனீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டராக வரும். அதே மாதிரி வந்து அம்பாசமுத்திரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்ரு. நம்ம இப்போ ஆலங்குளத்தில் வந்தோம் இல்லையா, அங்கேருந்து பார்த்தீங்கன்னா 19 கிலோமீட்டர். அதே மாதிரி சேரன்மாதேவின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கேருந்து ஒரு 11 கிலோமீட்டர். கடையம்லேருந்து 15 கிலோமீட்டர். ஸோ இதெல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடங்கள். அங்கேருந்து எப்படி வரலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த இன்ஃபர்மேஷன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, இதுதாங்க ஆர்ச். ஒரு வழியாக இந்த ஆர்ச்சுக்கு வந்தாச்சு. இந்த ஆர்ச்சிலேருந்து நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போனோம்னா நேராக வந்து நம்ம வந்து முக்கூடல் ஆறுக்கு போகிற வழி தான் இது. மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே வந்து இந்த ஆறு பக்கத்தில் எந்த கடைகளும் இருக்காது. அதனால் நீங்கள் இப்போ நம்ம மெயின் ரோடு பார்த்தோம் இல்லையா, அங்கேயே நீங்கள் ஏதாவது உணவு, அதே மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் எது வாங்குறதா இருந்தாலும் நீங்கள் அங்கேயே வாங்கிக்கணும். இங்கே கடைகள் வந்து பக்கத்தில் எதுவுமே இருக்காது. இந்த முக்கூடலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து தண்ணி எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இது உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணி இல்லையா, அதனால் எப்போவுமே இருந்துகிட்ருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆறுக்குன்னு ஒரு தனி சிறப்பு என்னென்னா, இந்த ஆறை சுற்றி அமைந்துள்ள இந்த மரங்கள் தான். மற்ற ஆறுகளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நமக்கு வந்து அதுக்கு சுற்றி வந்து ஒரு குறிப்பிட்ட அமைப்பு இருக்காது. ஆனால் இந்த ஆற்றுக்கு மட்டும் அழகான ஒரு மரங்களால் சூழப்பட்டு இருக்கிறதுனால நம்ம வண்டியிலேயே எதுலேயே வர்றோம்னா நேராக வந்து காரை நிப்பாட்டிட்டு அப்படியே ஒரு குளியலை போட்டு வந்துட்டு அப்புறம் இங்கேயே சாப்பிட்டுட்டு இங்கேயே ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே போகக்கூடிய அமைப்பிலான இடம் தான் இது. இது உண்மையிலே ஒரு சூப்பரான இது. இதுக்காகவே வந்து நிறைய பேர் லோக்கலில் இருக்கிற நிறைய பேர் சும்மானாலுமே காரு ஆட்டோன்னு சொல்லி எடுத்துகிட்டு நேராக இங்கே வந்து குளிக்கிறதுக்கு வந்துடுவாங்க. இங்கே லோக்கலில் இருக்க மக்கள்லாம் வந்து டெய்லியுமே காலையில் 5 மணிக்கு கூட இங்கே வந்து குளிக்கிற மக்கள்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கிங்க பார்த்தீங்களா, இந்த மரத்தை பாருங்களேன், ஒரு மரம் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. இது மாதிரி ஏகப்பட்ட மரங்கள் இந்த இடத்த சுற்றி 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 இருக்குது. அவ்வளோதாங்க. அதேமாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த இடம் என்னென்னா, இந்த ஆற்றுல நீங்கள் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈஸியாக குளிக்க முடியும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா. ஏன்னா இது வந்து ஒரு பீச்சில் அப்படி நடந்து போய் அப்படியே நம்ம குளித்தோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஆறு இது. இந்த ஆற்றில் வந்து என்னென்னா, சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் குளிக்க முடியும். ஏன் அப்படின்னா இதில் வந்து ஆழம் வந்து கம்மி. முக்கியமாக வந்து அந்த மணல் பரப்போடு சேர்ந்து இருக்கிறதுனால வந்து சின்ன குழந்தைகளுமே எளிதாக குளிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். சில ஆறுகளில் வந்து என்னென்னா, இந்த படித்துறையில் போய் இறங்கி அப்படி தான் போய் குளிக்கிற மாதிரியான அமைப்பில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாதனால இது அதுவும் ஸ்பெஷல். அது நாங்கள் இன்னொன்று என்னென்னா, இயல்பாகவே வந்து நமக்கு ஊருக்கு பக்கத்தில் நிறைய ஆறுகள் நீர்வீழ்ச்சிகள்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம வந்து போக மாட்டோம், நம்ம வேறு வேறு ஊர்களை போய் பார்த்துக்கிட்டு இருப்போம். அது மாதிரி இந்த முக்கூடல் வந்து எங்கள் ஊருக்கு பக்கத்திலே இருக்குது. ஆனாலுமே வந்து நாங்கள் போனதே இல்லை. பக்கத்தில் இருக்க ஆற்றுக்கு போவே இல்லையே அப்படின்னோடனே இந்த முக்கூடல்னு சொன்ன உடனே சரி வாங்க போகலான்னு சும்மா அப்படி கிளம்பி வந்தோம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தா அருமையான ஆறுங்க அது. ஆமாம், நீங்கள் குற்றாலம், இந்த தென்காசி, செங்கோட்டை இந்த சைடு வர்றீங்கன்னாலும் இல்லை திருநெல்வேலி சைடை வந்தாலும் கண்டிப்பாக ஒரு தவற விடக்கூடாத ஒரு ஆறுன்னு நான் சொல்லுவேன் இந்த முக்கூடல். இங்கே வந்து தண்ணி நான் இது இப்போ நாங்கள் வீடியோ எடுத்தது வந்து மே மாதம் எடுத்த வீடியோ இது. பாருங்கள், மே மாதத்தில் எவ்வளோ தண்ணி போய்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. நாங்கள் இந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கும்போது இன்னுமே தண்ணியோட வரத்து வந்து அதிகமாச்சு. உண்மையிலே அது வந்து அருமையாக இருந்துச்சு.
எங்கேயோ மீனை பார்த்தனே. அவ்வளோதாங்க, குளிச்சு முடிச்சாச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறோம். முக்கியமாக வந்து விடுங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நாங்கள் போடக்கூடிய வீடியோ அப்டேட்ஸ் வந்து உங்களை நோக்கி வந்து சேரும் என்று கூறிக்கொண்டு இதோடு இந்த வீடியோவிலிருந்து கிளம்புகிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Talk about meditation, about meditation, about meditation.